கைதி இரண்டாம் பாகத்தின் கிளைமேக்ஸில் விஜய் என்ட்ரி. மாநகரம் படத்திற்கு பிறகு லோகேஷ் கனகராஜ் இயக்கிய கைதி படத்தில் கார்த்தி நடித்திருந்தார். கார்த்தி மற்றும் லோகேஷ் காம்போவில் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இப்படம் வெளியானது. என்னதான் கைதி படத்திற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இல்லை என்றாலும் படத்திற்கு உருவான நல்ல விமர்சனங்களால் அடுத்தடுத்த காட்சிகளுக்கு ரசிகர்களின் கூட்டம் அலைமோத துவங்கியது. விஜயின் பிகில் படத்துடன் ரிலீஸ் ஆனாலும் நூறு கோடி வசூலை அள்ளியது. லோகேஷ் கனகராஜ் இயக்கிய இரண்டாவது திரைப்படமே நூறு கோடி வசூலை பெற்ற படமாக அமைந்தது. இதனால் லோகேஷ் கனகராஜின் இயக்கத்தில் நடிக்க பல முன்னணி நடிகர்கள் ஆர்வமாக கதை கேட்க ஆரம்பித்தனர். மேலும் கைதி திரைப்படம் ஒரு வெற்றி படமாக மட்டும் இல்லாமல் ஒரு பிரம்மாண்டமாக மாறியது. இன்று ரசிகர்கள் ஆர்வமாக பயன்படுத்தும் எல்சியூ என்ற வார்த்தையின் ஆரம்பமே கைதி திரைப்படம் தான். அப்படிப்பட்ட திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் வெளியாக இருப்பதாக கடந்த சில வருடங்களாகவே சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் லோகேஷ் கனகராஜ் விக்ரம், லியோ, கூலி ஆகிய படங்களில் பிஸியானார். இதைத் தொடர்ந்து ரஜினிகாந்தின் கூலி படத்திற்கு பிறகு அடுத்ததாக லோகேஷ் கைதி இரண்டு படத்தை இயக்குவார் என்று கூறினார்கள். ஆனால் அடுத்ததாக லோகேஷ் கனகராஜ் கைதி டூ படத்தை இயக்கவில்லை, வேறொரு நடிகரின் படத்தை தான் இயக்க இருப்பதாகவும் செய்திகள் பரவின. இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் கைதி இரண்டு படத்தின் அறிவிப்பை பட நிறுவனம் வெளியிட்டது. லோகேஷ் கனகராஜின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரை சந்தித்த கார்த்தி டில்லி ரிட்டர்ன்ஸ் என இணையத்தில் பதிவிட்டிருந்தார். இதன் மூலம் விரைவில் கைதி இரண்டு திரைப்படம் துவங்க இருப்பது உறுதியானது. லோகேஷ் மற்றும் கார்த்தி இருக்கும் புகைப்படங்கள் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் இந்த அறிவிப்பு வெளியான பிறகு கைதி இரண்டு படத்தின் வில்லனாக நடிக்கப் போவது யார் என்ற கேள்வியும் உருவானது. கைதி, விக்ரம், லியோ ஆகிய திரைப்படங்களில் எல்சியூ கனெக்ட் உள்ளது. விக்ரம் கிளைமேக்ஸில் தான் இந்த கனெக்ஷன் உருவானது. இந்த எல்சியூவில் மெயின் வில்லன் ரோலெக்ஸ் தான். என்னதான் எல்சியூவில் ஒவ்வொரு படத்திலும் ஒவ்வொரு வில்லன்கள் இருந்தாலும் மெயின் வில்லன் என்னவோ ரோலெக்ஸ் தான். விக்ரம் திரைப்படத்தில் ரோலெக்ஸ் ரோலில் சூர்யா மிரட்டி இருந்தார். அவர் வந்த காட்சிகள் தியேட்டரை தெறிக்க விட்டது. எனவே கைதி இரண்டு திரைப்படத்தில் ரோலெக்ஸ் தான் வில்லனாக இருப்பாரா, கார்த்திக்கு வில்லனாக சூர்யா நடிப்பாரா என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. சோசியல் மீடியாவில் டில்லி விசஸ் ரோலெக்ஸ் என்றுதான் பெரும்பாலான ரசிகர்கள் கூறி வருகின்றனர். பலரும் கைதி டூ திரைப்படத்தில் சூர்யா வில்லனாக நடித்தால் சிறப்பாக இருக்கும் என்ற கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த படத்தில் இன்னொரு ஸ்பெஷலாக விஜயின் என்ட்ரி இருக்கும் என்று கூறப்படுகிறது. கிளைமேக்ஸில் லியோ என்ட்ரி இருக்க அதிக வாய்ப்புள்ளதாம். இது மட்டும் உறுதியானால் ரசிகர்களுக்கு சம கொண்டாட்டம் தான். லோகேஷ் அடுத்தடுத்து பங்கேற்கும் விழாக்களில் கைதி டூவை பற்றி பேசி மேடையை அதிர வைக்கப் போகிறார்.